நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை என்னும் நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை என்னும் இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே அஞ்சுதேயன் உள்ளம் நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை என்னும் இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுள்ளம் அல்லா அல்லாஹ் யா அல்லா அல்லாஹ் அல்லா பூமிவான மண்டலங்கள் பொருத்தமாக படைத்தாய் அதை புரிந்து கொள்ள புலன்களையும் திருத்தமாக அமைத்தாய் மேன்

பிறந்து வளரும் போது பாதை தவறிடாமல் காத்தாய் பிறக்கும் போது குலத்தில் பிறக்கும் பேரு கொடுத்தாய் அதில் பிறந்து வளரும் போது பாதை தவறிடாமல் காத்தாய் மறக்கும் மனித இயல்பில் உன்னை மறந்திடாமல் வைத்தாய் மறக்கும் மனித இயல்பில் உன்னை மறந்திடாமல் வைத்தாய் வைப்பதற்கே தொழுவை நோன்பு விதித்தாய் உன்னை துதித்து போற்றி மழ்வதற்கே நேசத்தையும் பதித்தாய் ஐந்து அகத்தில் நீயும் அறிவு கண்ணை திறந்தாய் உணர அகத்தில் நீயும் அறிவு கண்ணை திறந்தாய் தவறி அறியாமல் செய்துவிடும் பிழைகளையும் பொறுத்தாய் யா அல்லா யா அல்லா சுபகான மனிதனுக்கும் பகிர்ந்தாய் இன்ப துன்பம் இரண்டிலும் ரகுமத்தையே விரித்தாய் இன்பம் துன்பம் இரண்டிலும் உன் ரகுமத்தையே விரித்தாய் அந்த உண்மைதனை உணர வைத்து உனது பக்கம் அழைத்தாய் அந்த உண்மைதனை உணர வைத்து உனது பக்கம் அழைத்தாய் யா அல்லா யா அல்லாஹ் அல்லாஹ் யா அல்லாஹ் எனது தேவை என்னவென்று படைத்த உனக்கு தெரியும் என் அவசரத்தில் புலம்பி உந்தன் அருளில் என்ன குறையும் எனது தேவை என்னவென்று படைத்த உனக்கு தெரியும் என் அவசரத்தில் புலம்பி உந்தன் அருளில் என்ன குறையும் நாடியதை செய்து காட்டும் நாயகன் காட்டும் நாயகனே அருள்வாய் நபிநாதர் வழியில் என்னை நடத்தி கருணை மழை பொழிவாய் நபிநாதர் வழியில் என்னை நடத்தி கருணை மழை பொழிவாய் யா அல்லா யா அல்லா சுபான் யா அல்லா யா அல்லா சுபஹான் கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும் இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம் நீ கொடுத்ததற்கு நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும் இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம் யா அல்லா யா அல்லா சுபகான் அல்லா سبحان الله سلام عليكم